நயத்தகு நாகரிகம் கொண்ட சபையோர் பெருமக்களுக்கு வணக்கம். இன்று உங்கள் முன்பு எது நாகரிகம் என்ற பொருளில் சிறிது நேரம் உரையாற்ற விளைகிறேன். இன்று நாம் நாகரிக உலகம், நவ நாகரிகம் என்று ஏதேதோ சொல்லிக் கொள்கிறோம். உண்மையில் நாகரிகம் என்றால் என்ன? கல்வியா, பணமா, உணவா, உடையா, பழக்க வழக்கமா? எது நாகரிகம்? நாகரிகத்தை உருவாக்கியவர் யார்? வளர்த்தது யார்? நாகரிகம் எப்போது தோன்றியது? எங்கே தோன்றியது? ஏன் தோன்றியது? இப்படி அனுமன் வாலாய் நீண்டு கொண்டே செல்லும் இந்த கேள்விகளுக்கு விடை காண்பது அவசியம். நம்மில் சிலர் ஆங்கிலம் பேசுவதைத்தான் நாகரிகம் என்று கருதுகிறார்கள். இன்னும் சிலர் மேலே தேய ஆடைகளிலும் பகட்டான நடத்தைகளிலும் தான் நாகரிகம் உண்டு என்று எண்ணுகின்றனர். இன்னும் சிலர் அழகுதான் நாகரிகம் என்று எண்ணுகின்றார்கள். அடக்கம் தான் நாகரிகம் என்பார்கள் வேறு சிலர். இவ்வாறு மேற்கூறியவை நாகரிகங்கள் இல்லையா என்று நீங்கள் கேட்பது புரிகிறது. மேற்சொன்னவையும் நாகரிகங்கள் தான். ஆனால் மேற்சொன்னவைகள் மட்டும் தான் நாகரிகங்கள் என்று எம்மால் வரையறை செய்துவிட முடியாது. நாகரிகம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு நாம் முதலில் விடை கண்டால் அதுவே ஏனைய கேள்விகளுக்கும் விடையாக அமைந்துவிடும். நாகரிகம் என்ற சொல்லுக்கு நகரவாசிகளின் பண்பட்டு ஒழுங்கு என்று அகராதி சொல்கிறது. உண்மையில் என்னால் இந்த பொருளோடு உடன்பட முடியவில்லை. நகரவாசிகள் மட்டும்தான் நாகரிகம் கொண்டவர்கள் என்று கூற முடியுமா? அவ்வாறு கூறுவதை விட அநாகரிகமான விடயம் வேறு இருக்க முடியுமா என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே ஒருவரின் நடையுடை பாவனையும் அவரது உணவு முறை முதலான பழக்க வழக்கமும் அவரவர் வாழ்விட சூழலை பொறுத்தது அல்லது அவரவர் அனுபவத்தை பொறுத்தது. இந்த வெளிவேஷங்கள் எல்லாம் மட்டும் நாகரிகங்கள் என்று எம்மால் வரையறை பண்ணிவிட முடியாது. என்னை பொறுத்தவரை எவனிடம் மனித நேயம் இருக்கிறதோ, எவனுக்கு பிறரை மதிக்க தெரிகிறதோ, எவன் பிறர் துன்பத்தை கண்டு துடிக்கிறானோ அவன் தான் நாகரிகமிக்க மனிதன். அந்த மனிதாபிமானம் தான் நாகரிகம். அடுத்தவர்களின் வலிகளை உணர்வுகளால் உணரத் தொடங்கும் போதுதான் மனித நேயம் பிறக்கிறது. எனவே நான் சொன்ன இந்த கண்ணோட்டத்தில் பார்த்தால் இன்றைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டிலே பூமி பந்தில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மில் எத்தனை பேர் நாகரிக மனிதர் என்ற பட்டியலில் அடங்குவோம்? சுயநலமிகளாகவும் ஆதிக்க வரி கொண்டவர்களாகவும் வல்லரசுகள் என்ற போட்டி மனப்பாங்கோடும் நாம் உண்டு நம் வாழ்வுண்டு என்று வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மில் எத்தனை பேர் நாகரிகம் கொண்டவர்கள்? நமக்கு தெரிந்ததெல்லாம் மேலே பண்பாடுகளும் வளர்ச்சியும் தான். அவர்கள் தருவதுதான் நாகரிகம், அவர்கள் சொல்வதுதான் நாகரிகம்.
கல்வியிலா மேலேத்தையம், அறிவியலா மேலேத்தையம், ஆடை அணிகலனா மேலேத்தையம் என்று பேச்சு முதல் மூச்சு வரை நமக்கு மேலத்தையம் தருவதுதான் நாகரிகம். நமக்கன்றோர் சுயமில்லை, நமக்கன்றோர் இயல்பில்லை. இவ்வாறு மேலத்தையத்தினம் கையேந்தி கையேந்தி நாகரிக பிச்சைக்காரர்களாக பிழைத்துக் கொண்டிருக்கிறோம். நாகரிகம் என்றால் என்ன? மதமா நாகரிகம், மொழியா நாகரிகம், உடையா நாகரிகம் என்பதுதான் இன்றைய மானிடர்களின் நாகரிக தேடல்களாக இருக்கின்றன. மரப்பாச்சி பொம்மைக்கு கூட சட்டை போட்டு பார்ப்பதுதான் தமிழர் நாகரிகம். ஆனால் உடையை போட்ட பின் உடலுக்குள் உடையை தேட வேண்டிய கட்டாயத்தில் தான் இன்றைய இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் மானிட உலகம் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. உலகிலே தலை சிறந்த கல்வியை பெறுவதும் தமிழர்களின் அடையாளமான பண்பாட்டுடன் வாழ்வதும் நாகரிகங்கள் தான். ஆனால் நயத்தகு நாகரிகம் எதுவென்று கேட்டால் மனித நேயம் என்ற மாண்பை மனம் கொண்டு ஒழுகுதலே என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.